என்னடா டேய், இந்த ஃபேமிலி டாஸ்கே வந்துட்டு அருணுக்கு தான் ஓபன் பண்ண மாதிரி தான்டா இருக்குது. கண்டிப்பா வரவன் போறவன் எல்லாம் வந்துட்டு அடிப்பாங்களே, வரவன் போறவன் எல்லாம் அடிப்பானுங்களே, அதே மாதிரி வரவன் போறவன் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, டப்புக்கு டப்பா அருணே வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்ப வந்துட்டு காலையில பாத்தீங்கன்னா நம்ம தீபக்கோட ஒய்ஃப் வந்திருந்தாங்க அண்ட் அவங்களோட பையன் வந்திருந்தாங்க. அவங்களோட ஒய்ஃப் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, ஆல்ரெடி வந்துட்டு நீ வந்துட்டு அந்த ஒரு லேபர் டாஸ்க்ல வந்துட்டு லேபர் ஒர்க்கர்ஸ் டாஸ்க்ல வந்துட்டு எங்க டிரைவரையும் இவரே நம்மளே வந்துட்டு இந்த பாடுபடுத்துறாரு, வெளியில அவரு டிரைவர்லாம் வந்துட்டு என்ன பாடுபடுத்துவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளாம் பாத்தீங்கன்னா இவ்வளவு ட்ரெண்டிங்ல இருக்கோம், இவ்வளவு இது ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்கோம். நம்ம அவர் வந்துட்டு ஓல்டு பீஸ் பின்ன இப்ப ட்ரெண்டிங்ல இல்ல, அவரே வந்துட்டு இந்த பாடுபடுத்துறாரு, நம்மளாம் ட்ரெண்டிங்ல இருக்கோம். அவர் வந்துட்டு வெளியில வந்துட்டு அவரு டிரைவர் வந்துட்டு என்ன பாடுபடுத்துவாரு, அவர் ஒர்க்கர்ஸ் தானே, டிரைவருங்கிறது ஒர்க்கர்ஸ் தானே, அவரு என்ன பாடுபடுத்துவாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு வேர்டை வந்துட்டு யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதை வந்துட்டு இங்க சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, எங்க குடும்பத்தை வந்துட்டு நீங்க பாத்துறீங்களா, முன்ன பின்ன பாத்திருந்தா வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருந்து சரி சொல்லியிருந்தா ஓகே. இது வந்துட்டு நீங்க கேமுக்குள்ள என்ன வேணா எப்படி வேணா பேசுங்க, ஆனா அதை விட்டு வெளியில கேரக்டரை பத்தி அந்த மாதிரி கேரக்டர் அசிஸ்டன்ட் பத்தி எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ரஞ்சினி அண்டு நம்ம தீபக் ஒய்ஃப் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மஞ்சரி ஒய்ஃப் வந்திருந்தாங்க, சாரி மஞ்சரி ஃபேமிலி வந்திருந்தாங்க. அதுல வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க அம்மா வந்துட்டு Bigg boss வந்து கேட்டிருந்தாரு, முரண்பாடு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்டிருந்தாரு. கேட்கும் போது பாத்தீங்கன்னா முரண்பாடு வந்துட்டு யாரை சொல்லியிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம அருணை தான், மறுபடியும் அருணை தான். என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு சண்டேல வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அருணுக்கும் நம்ம மஞ்சரி பயங்கரமான ஒரு சண்டை வந்திருக்கும். அந்த இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மஞ்சரி வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்றதை வந்துட்டு சொல்லவே கிடையாது, நீங்க தான் அந்த வார்த்தையை சொல்லி அப்படியே அவ மேல டைவர்ட் பண்ணி அவ மேல பொய்யான ஒரு இதை வந்துட்டு புகுத்திட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம மஞ்சரியோட அம்மா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அது சொல்லும் போது ஏத்துக்கிட்டாங்க. நம்ம யாருன்னா நம்ம அருண் பிரசாத் வந்து ஏத்துக்கிட்டாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்களோட தங்கச்சி வந்துட்டு ஒண்ணு சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா பொம்மையை அதுனா பொம்மையை வந்துட்டு தலையை திருகி போட்டுருவேன் தலையை திருகி போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்களாம். அது வந்துட்டு அருண் வந்துட்டு சொல்லியிருந்தாராம். அதையும் வந்துட்டு நம்ம மஞ்சரியோட தங்கச்சி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம தலைவனுக்கு வந்து நேரம் சரியில்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. என்ன காரணம், வரம் போறெல்லாம் எல்லாருமே வந்துட்டு நம்ம யாருன்னா நம்ம தீபக்கோட ஒய்ஃபு அண்ட் மஞ்சரியோட அம்மா, மஞ்சரியோட தங்கச்சி அண்ட் மஞ்சரியோட அந்த பிரேம்னு ஒருத்தர் வந்திருந்தாரு. அவரும் பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு ஒரு கேம் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பாயில் பண்றதே நீங்க மட்டும் தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு வேர்டை வந்துட்டு அருணை பத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் யாருமே வந்துட்டு ரோஸ்ட் பண்ணல. கண்டிப்பா வந்துட்டு இதுல ரோஸ்ட் பண்ணதே பாத்தீங்கன்னா அருண் தான். இதுல மனசு உடைஞ்சு ரொம்ப உள்ளுக்குள்ள போயிட்டு பெட்ரூம்ல போயிட்டு அழுகிறாரு. அந்த லெட்டரை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வீட்டுல இருந்து வந்த லெட்டரை வச்சுக்கிட்டு ரொம்ப அழுதுட்டு என்னடா எனக்கே தோணிருச்சு, என்னடா வரம் போறவெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து எனக்கே தோணிருச்சு. அண்ட் இதுல வந்துட்டு தனியா உட்காந்து அழுதுகிட்டு, ஆனா அவர் எதுவுமே பேசல. அந்த ஒரு லெட்டரை படிச்சுட்டு ரொம்ப அழுதது மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அண்ட் இதான் வந்து இப்போ ஒரு லைவ்ல வந்துட்டு இருக்குது. ஏன்னா அவர் பண்ண செய்கை அப்படி. அண்ட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அது ஒரு கேமுக்காண்டி தான் பண்ணாரு. அண்ட் அதை தாண்டி அவங்களுக்கு வந்துட்டு ஃபேமிலிக்கு வந்துட்டு பர்சனலா அட்டாக் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெளியில வந்துட்டு எந்த ஒரு ஃபேமிலியுமே வந்துட்டு கேமுக்குள்ள என்ன வேணா பேசுங்க, வந்த ரெண்டு ஃபேமிலியுமே கேமுக்குள்ள என்ன வேணா பேசுங்க, வெளியில வந்ததுக்கப்புறம் அதை ஒரு அவரை பத்தியோ அவர் கேரக்டரை பத்தியோ அந்த மாதிரி எதுவுமே பேசாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு மேட்டர் வந்துட்டு சொல்றாரு. அண்ட் இதுல மனசு உடைஞ்சு போய் நம்ம தலைவர் வந்து உட்காந்துருக்காரு. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அருண் வந்துட்டு எப்படிப்பட்ட கேரக்டர் அண்ட் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன்.